வாழ்க நலத்துடன். இப்போ வந்து முளைக்கீரை கடைச்சல் வந்து பார்க்க போகிறோங்க. இந்த keerai kadaichal வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இந்த கீரையும் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல, ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முளைக்கீரை வந்து அந்த வேரை மட்டும் எடுத்துகிட்டு தண்டோடு அப்படியே அந்த கீரையை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, அதுக்கப்புறம் வந்து நிறைய சின்ன வெங்காயம் போடுங்க. keerai kadaisalக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டு. கொஞ்சம் வெள்ளைப்பூடு போட்டு ஒரு ஸ்பூன் மிளகு போடுங்க. நம்ம காரத்துக்கு வந்து மிளகு மட்டும் தாங்க போட போகிறோம், வேறு எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஊற வச்சு இந்த பாசி பருப்பு எடுத்து போட்டு தண்ணி போட்டு நம்ம மூடி வச்சு ஒரு முக்கால் பதம் வேக முடிக்க வேக வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க முளைக்கீரை பார்த்திங்கன்னா அதையும் போட்டு 2 நிமிஷம் விட்டுட்டீங்க. மூடி போடாமல் தாங்க விடணும். மூடி போடாமல் விட்டுட்டீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் வந்து ஒன்று மிக்சியில் நீங்கள் கையில் கூட கடைஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான முளைக்கீரை கடைச்சி வந்து ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க வளத்துடன்.